ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Smart Home YouTube channel. So என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸ்க்குமே நீங்கள் வந்து கொடுக்குற சப்போர்ட் ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்குது. லாஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மளுடைய சமையலில் வந்துட்டு எப்படி நம்ம வந்து oil வந்து யூஸ் பண்ணுறத வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். என்னுடைய செகண்ட் சி செக்ஷனுக்கு அப்புறம் நான் வந்து சேனலுக்காக நான் பேசி வீடியோ க்ரியேட் பண்ணுற ஃபஸ்ட்டு வீடியோ இது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகிட்டு வரேன். ஸோ அதனால தான் நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கேட்டதுனால நான் திரும்பவும் எடுத்து பார்த்துட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கிட்டேருந்துமே கலெக்ட் பண்ணி நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதையும் கலெக்ட் பண்ணி தான் இந்த வீடியோ வந்து நான் க்ரியேட் பண்ணுறேன். ரொம்ப பெரிய டிப்ஸ் எல்லாம் நான் கொடுக்க போகிறதில்ல, ரொம்ப குட்டி குட்டியான டிப்ஸ் தான் இதில் கொடுக்க போகிறேன். ஆனால் அது எல்லாமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சமையலில் எந்த அளவுக்கு oil யூசேஜை வந்து குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுள் வந்து நீடிக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய வாழ்நாட்கள் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஓவராலாகவே oil வந்துட்டு நம்ம ரொம்ப குறைவான விதத்தில் யூஸ் பண்ணுறது மூலிமா நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மேம்படும். அதே போல் நம்ம சமையல் அறையில் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயை நம்ம குறைக்கிற பொழுது குறைக்கிறதையும் நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். அது மூலிமா நம்மளுக்கு பணத்தையுமே நம்மளால் சேமிக்கிறதுக்கும் முடியும். ஸோ இன்றைக்கி வரைக்குமே நம்மளுடைய சமையல் அறையினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு குயினாக வந்து லேடிஸ் இருக்கிறதுக்கான காரணங்கள் அதுதான். எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நிறையா விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டு புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்மளை நாமே மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஈவன் நம்மளால் வந்து முடியாத சூழ்நிலையாக இருந்தால் கூட ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்காமல் நம்ம ஒர்க் பண்ணுற ஒரு பிளேஸ் அப்படின்னா அது வந்து கிச்சன் தான். ஸோ அங்கே நம்மளுக்கு இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கலாம். நான் ஒர்க்கிங் உமனாக இருக்கேன் அப்படின்னா நான் அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற பேர்டனாக இருக்கலாம். ஸோ எல்லா விதமான ஒரு மனநிலையும் கலந்த ஒரு இடம் தான் அந்த கிச்சன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்மளுடைய oil வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத சீக்கிரமாக நம்ம வந்து பார்த்துடலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு கண்டெய்னர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறத வந்து கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே நம்ம கிச்சனை வந்துட்டு புதுசு புதுசாக வந்து நம்ம மாற்றுறோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய அப்டேட்டட் கலெக்ஷன்ஸை வாங்கி நம்ம கிச்சனில் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா oil கண்டெய்னர். ஸோ நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அது எல்லாமே கொஞ்சம் ஒரு பிக் சைஸில் இருக்கும். மினிமம் ஒரு அரை லிட்டராவது பிடிக்கிற அளவுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது அதிலேருந்து டேரெக்டாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ oil நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கங்கிறது ஒரு கணக்கில்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் oil ஸ்டோரேஜ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய கண்டெய்னரில் ஸ்டோரேஜ் பண்ணால் கூட பக்கத்தில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய oil வந்து யூசேஜ் அப்படிங்கிறது கரெக்டான அளவு நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து பழங்காலத்தில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பாத்திரம் வந்து வச்சுருப்பாங்க. சாரி, அது என்னது, பித்தளை பாத்திரமோ இல்லைன்னா சில்வர் பாத்திரமோ ஒரு தூக்குவாளி மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் குழிக்கரண்டி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு குழம்புக்குமே அந்த குழியினுடைய அளவு சொல்லுவாங்க. ஒரு குழி அளவு ஊற்றுங்க அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மெத்தடை நம்ம ரீக்ரியேட் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து oil யூசேஜை வந்து கண்ட்ரோல் பண்ணிட முடியும். ரெண்டாவது வந்துட்டு என்னென்னா, நீங்கள் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஆயிலை ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் எப்போவுமே வச்சு பழகுங்க. இப்போது 1 லிட்டரு வாங்குறீங்க அப்படின்னா அந்த 1 லிட்டரையும் அப்படியே ஒரு பெரிய கண்டெய்னரில் ஊற்றாமல் ஒரு அரை அரை லிட்டராவோ இல்லை வந்துட்டு 3/4 லிட்டரு ஒரு பாட்டிலில், ஒரு 1/4 லிட்டரு ஒரு பாட்டிலையோ நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணும்போது, ஸோ நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த வீக்குக்கு எவ்வளோ நம்ம நல்லா oil வந்து போயிருக்கு, ஸோ நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம குறைக்கிறதுக்கும் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்குமே இந்த மெத்தட் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பாத்திரம் வந்து நீங்கள் சமைக்கிறதுக்கு நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த பாத்திரத்தை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம சமைக்க போகிறது ஒரு சின்ன அளவு இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம பெரிய பாத்திரத்தை வச்சு நம்ம சமைச்சிட்ருப்போம். ஸோ அதில் வந்து oil வந்து நீங்கள் என்னென்னா அகலமான பாத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது oil அதில் அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி அப்படியே ஏகமாக பரவிடும். ஸோ அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஊற்றிருக்கோம் அப்படிங்கிற அளவு தெரியாது. ஸோ இன்னும் பத்தலை பத்தலைன்னு ஊற்றிக்கிட்டே இருப்போம். ஸோ எனக்கு அந்த ஹேபிட் வந்து இருக்குது. எப்போவுமே நான்வெஜ் சமைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா அது குக்கரில் தாளித்து விடுறது தான் என்னுடைய ஹேபிட். வடச்சட்டியில் வந்து அதை வச்சு அந்த மாதிரி வேக வைக்கிற மெத்தடே எனக்கு இருக்காது. ஏன்னா எனக்கு வந்து இது ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. ஸோ நான் குக்கரில் oil ஊற்றுனதுமே என்ன ஆகும்னா ஏகமாக பரவும்போது எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. திரும்பவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஊற்றிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பாத்திரங்கள் வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு வந்து தனியாக வந்து ஒரு கரண்டி வந்து வச்சுக்கோங்க. தாளிப்பு குழி கரண்டி வந்து வச்சுக்கோங்க. அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே நீங்கள் உங்களுடைய oil வந்து யூசேஜ் பண்ணுறதை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அதே மாதிரி oil நீங்கள் வைக்கிற அந்த பாத்திரம், இப்போ தோசைக்கு ஊற்றுறதுக்கு, சப்பாத்திக்கு ஊற்றுறதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு சின்ன பாத்திரம் வந்து நம்ம வச்சுருப்போம். அதுக்கு வந்து இப்போ நிறையா அட்வான்ஸாக வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியான பாட்டில்ஸ் எல்லாமே வந்திருக்கு. பட் நீங்கள் அந்த பாத்திரத்தில் நீங்கள் வைக்கிறீங்கல்ல, ஒரு சின்ன கப்பு அந்த மாதிரிலாம் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கீழே வந்து கண்டிப்பாக ஒரு பிளேட் வந்து வச்சுக்கோங்க. சில்வர் பிளேட் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த oil வந்து கீழே வந்து நம்மளுக்கு லீக் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஊற்றும் போது எப்படியும் கொஞ்சம் வந்துடும். இது வந்து oil வந்து வேஸ்ட் ஆகிறதும் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் கவுண்டர் டாப் வந்து அழுக்காகாமல் எண்ணெய் பிசுப்பு இல்லாமல் இருக்கும். எண்ணெய் பிசுப்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே நம்ம கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறலாம்.
பட் நம்ம என்னென்னா oil வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுட்டு ஆயிலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அது ரெண்டுக்குமே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்ஸ்டிக் பாத்திரங்களை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது மூலிமா oil வந்து நீங்கள் யூசேஜை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். சில நான்ஸ்டிக்கில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து குறைவாக ஊற்றுறது இருக்குது, எண்ணெயே ஊற்றாமல் சமைக்கக்கூடிய பாத்திரங்களும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அதுலேயும் வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான்ஸ்டிக் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, யூஸே பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பட் அந்த ரொம்ப கீறல் விழுந்தது, ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறது, சைடில் அந்த மெட்டல் எல்லாமே வர்ற மாதிரி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தப்பு தான். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ரொம்ப டேமேஜ் ஆகிற வரைக்கும் இல்லாமல் நார்மலாக சில விஷயங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த நான்வெஜ் ஐட்டங்கள் சமைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா தோசை ஊற்றுறதுக்கு, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து ஆயிலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக பொரித்து சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து தவிர்த்துக்கோங்க. இது வந்து oil கண்ட்ரோலுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும். நிறைய கொலஸ்ட்ரால் வந்து நம்மளுடைய உடம்புல ஏறக்கூடாது அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் இந்த பொரித்து சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து வேக வச்ச பொருட்களை, அதாவது ஆவியில் வேக வச்சு எடுக்கிற இட்லி, கொலா புட்டு, கொழுக்கட்டை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து டிஃபன் ஐட்டமே செய்கிறீங்க அப்படின்னா ஒரு தோசை நீங்கள் காலையில் ஊற்றுறீங்க அப்படின்னா oil ஆல்ரெடி அதில் தோசையில் நல்லா கிறிஸ்பியாக ஊற்றி தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ நைட் நீங்கள் வந்து அதே மாதிரி டிஃபன் ஐட்டம் பண்ணும்போது அதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ஹெல்த்தியாகவும் போகும், ஆயிலும் உங்களால் வந்துட்டு கண்ட்ரோல்டாக வந்து வச்சுக்க முடியும். ஸோ ரெண்டாவது, உங்களுடைய சமையலில் எண்ணெய் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, எனக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 3 லிட்டர் 5 லிட்டர் போகுது அப்படிங்கிறவங்க குறைக்கிறதுக்கு வந்துட்டு ஆல்டர்னேட்டிவாக அது அதிகமாக ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதுக்கு பதிலாக தேங்காய் இல்லைன்னா நெய் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மீன் குழம்பு இதெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக தேங்காய் எண்ணெயில் சமைக்கலாம். மணத்தக்காளி கீரை, சுக்கிட்டி கீரை வந்து சமைக்கிறவங்க தேங்காய் எண்ணெயில் வந்து சமைக்கலாம். முருங்கைக்கீரை தேங்காய் எண்ணெயில் சமைக்கலாம். அந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் சமைக்கக்கூடிய பொருட்களை எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். நெய் வந்து தோசைக்கோ இல்லை பொங்கலுக்கோ இந்த மாதிரியான யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீனில் தான் நம்மளுக்கு நிறைய oil வந்து பிடிக்கும். ஏன்னா மீன் வந்து டீப் ஃப்ரை நம்ம பண்ணி எடுப்போம். இங்கே வந்து நம்ம பொரிக்கும் பொழுது அதில் oil வந்து நிறைய வந்து நம்மளுக்கு உள்ளே இழுக்கும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் மீனை வந்துட்டு குழம்பா வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு பொரித்து சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா oil குறைவாக யூஸ் பண்ணுறதுக்கு தோசை கல்லில் வந்து நீங்கள் வச்சு எண்ணெய் மேலாப்பில் ஊற்றி நீங்கள் திருப்பி போட்டு எடுக்கிறது வந்து பெஸ்ட்டான ஒரு ஐடியா. ஸோ உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டையும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்றது மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் வந்து எப்போவுமே சமையலில் ரெகுலராக ஒரே oil வந்து எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து பாம் oil மட்டுமே யூஸ் பண்ணுறது, ரீஃபைண்ட் oil மட்டுமே யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் oil வந்து மாற்றிக்கிட்டே இருங்க. அதுதான் வந்து பெஸ்ட் அப்படின்னு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. ஸோ தேங்கெண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இப்படி எல்லாமே கலந்து சமையலில் வந்து சேர்த்திக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒவ்வொரு ஆயில்லையுமே நல்ல இதுவும் இருக்குது, கெட்டதும் வந்து இருக்குது. இப்போ கடலெண்ணெய் வந்து பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேக்ஸிமம் நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் நம்ம வந்து பொரிக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணுறதுக்கு கடலெண்ணெயில் பண்ணுறது, பலகாரங்கள் பண்ணுறது, இதெல்லாமே கடலெண்ணெயில் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இதை எடுத்துக்கோங்க. காரக்குழம்புகள் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி oil வந்துட்டு ரெகுலராக மாற்றி யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது வந்து செக்கெண்ணெய், நம்ம வந்து தேங்கெண்ணெய், நல்லெண்ணெயெல்லாம் செக்கில் வாங்குகிற எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துறது இன்னும் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆனால் அதுலேயுமே நிறைய கலப்படங்கள் வந்து இன்றைக்கி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயுமே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன் நானும். உங்களுக்கு யாருக்காவது அது ரிலேட்டடாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ என்ன மாதிரியான கலப்படங்கள் பண்ணுறாங்க, ஸோ செக்கில் ஆட்டின எண்ணெயை நம்ம எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக நம்ம வந்து பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோ வேணுங்கிறவங்க மட்டும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் இதை வந்து பின் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் oil வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, எண்ணெய்களில் வதக்கக்கூடிய குழம்பு, காரக்குழம்புகள், இது எல்லாத்தையுமே மாதத்தில் ஒரு 2 டைம் 3 டைம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பழக்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரெகுலராக நிறையா வித்தியாசமான சுவைகளில் வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி இந்த மாதிரி குழம்புகள் வந்து நம்ம வீட்டில் செய்கிறது உண்டு. நார்மலாகவே நான்வெஜ்ஜுக்காக இருக்கட்டும், எண்ணெய் குழம்புகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே எண்ணெய் கொஞ்சம் கூட்டி சேர்க்கும் பொழுது அதனுடைய சுவை இருக்கும். அது வந்து தவறே கிடையாது. நம்ம வந்து ரசித்து ருசித்து சாப்பிடலாம். ஆனால் அதை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது தான் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து கேடாக வரும். ஸோ நீங்கள் அப்படி பண்ணாமல் ஒரு மாதத்துக்கு ஒரு 2 டைம் 3 டைம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பெல்லாம் கிடையாது. ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த கார குழம்புகளும் வத்த குழம்புகள், அதுக்கப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, இதெல்லாம் நம்ம எப்போ சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரு பெரிய கல்யாண விருந்து வைக்கும்போது வடை பாயாசத்தோடு வைக்கும்போது தான் சாம்பாரில் தொடங்கி மோரில் முடிகிற வரைக்கும் வத்த குழம்பு, காரக்குழம்புகள் எல்லாமே நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். வீட்டில் மோஸ்ட்லி செய்யறது ரொம்ப ரேராக தான் வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே பருப்பு சாம்பார் அப்படிங்கிறத வந்து கம்மியாகி இந்த மாதிரியான குழம்பு வகைகள் வந்து அதிகமாயிருச்சு. ஸோ நிறைய கொலஸ்ட்ரால் வந்து நம்மளுடைய பாடியில் வர்றதுக்கு இதுவும் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு டாக்டரோட இன்டர்வியூ வீடியோவில் வந்து பார்த்துருந்தேன். ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி குழம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.